திருக்கார்த்திகை தீபத் திருநாள் உருவாவதற்கு காரணமான வரலாற்று கதைகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முழுமையாக கேளுங்க. பரம்பொருளின் அருளை பெறுங்கள். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன் தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் கூறப்படுகின்றன. அதில் ஒன்று, ஒரு முறை உமாதேவி சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக கைகளால் மறைத்தார். அப்போது பிரபஞ்சமே இருள்மயமானது. உயிர்கள் அனைத்தும் துயரில் ஆழ்ந்தன. இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது. விமோச்சனம் தேடி காஞ்சிபுரம் சென்று எம்பெருமானை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தார். இறைவனும் அன்னைக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் Tiruvannamalai வரும்படி அருள் புரிந்தார். பார்வதி அன்னையும் அண்ணாமலையில் உள்ள பவளக்குன்று மலையில் இருந்த கௌதம் மகரிஷி உதவியுடன் பர்ணசாலை அமைத்து தவம் செய்தார். பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில் சஞ்சரிக்கும் வேளை வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சியளித்து இடப்பாகத்தில் ஏற்றி அருள் புரிந்தார். அந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருக்கார்த்திகை திருவிழா பிறந்ததற்கு மற்றொரு காரணம், ஒரு சமயம் திருக்கயிலாயத்தில் பரமேஸ்வரனும் அம்பிகையும் எழுந்தருளி இருக்கும்போது அங்கே நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு ஒளியிழக்கும் தருணம் எலி ஒன்று அங்கு வந்தது. நெய்யின் வாசனை அறிந்து அதை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. எலியால் திரி தூண்டிவிடப்பட்டதால் தீபம் பிரகாசமாக எரிந்தது. ஒளி மிகுந்ததனால் எலி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் அருள் கிடைத்தது. எலிக்கு பரம்பொருள் மானிடப் பிறவி கொடுத்தார். அதற்கு அரசபோகமும் அரண்மனை வாழ்வும் தந்தருளினார். முன் ஜென்மத்தில் எலியாக இருந்து அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். இறைவனின் திருவருளால் எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியானார். கூடவே செருக்கும் வளர்ந்தது. ஒரு நாள் அகங்காரத்துடன் கோவிலுக்கு சென்றார். பட்டாடைகள் தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால் அங்கிருந்த அகல் விளக்கின் தீப்பொறி சக்கரவர்த்தியின் மீது பட்டு பற்றி எரிந்தது. உடல் புண்ணாயிற்று. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இருகை கூப்பி வணங்கி சிவபெருமானை நோக்கி பிரார்த்தித்தார். தனது உடம்பில் ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு வேண்டினார். தீப்பொறியால் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவிலில் தீபங்களை ஏற்றி வணங்கி வா, காலப்போக்கில் உன் நோய் நீங்கும் என்று இறைவன் அசரீரியாகச் சொல்ல மன்னன் மகிழ்ச்சியுற்றார். நாள்தோறும் கோவிலுக்கு சென்று வரிசை வரிசையாக நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டார். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வந்த காலத்தில் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில் இறைவன் திருவுள்ளம் இறங்கியது. இறைவன் ஜோதி வடிவில் வந்து ஒளிப்பிழம்பாக நின்றார். மன்னனின் நோய் நீங்கியது. இவ்வாறு தொடங்கிய தீபம் ஏற்றும் வழிபாடே திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவாக உருவானது என்பர். காலப்போக்கில் அனைத்து மக்களும் இத்தகைய ஒளி வழிபாட்டில் ஈடுபட இது பொது வழிபாடாக உருவானது.
ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்கச் செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிகச் சிறந்த பலன் தரும் என்று சொல்கின்றது. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச் சிறந்த திருப்பணியாக செய்துள்ளனர். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன் தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையில் வீடுகளிலும் அல்லது ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது அக்கினியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அபிர்பாகம் அளிக்கும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது. தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வந்தால் இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடுவது மரபாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய நமக அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.